இதுல தெலுங்கு மக்கள் எப்படி வந்து அதிகமா வர ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன அந்த ரமணர் மகரிஷிலேயே நிறைய தெலுங்கர்கள் வந்து அங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அந்த மகரிஷி அந்த மடத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய தெலுங்கு மக்கள் அங்கே வந்து போகிறதையும் வந்துட்டு இப்போ இவ்வளோ வருடங்கள் கழித்து இன்னைக்கு வந்து நாங்கள் வழி வழியாக வந்துட்டு இருக்கோம்னு தெலுங்கு பீப்புள் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு முக்கிய காரணமாக ஆரம்ப புள்ளியாக இருந்தது அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இரண்டு எழுத்தாளர்கள் வந்து தெலுங்குல ரொம்ப பிரபலமான எழுத்தாளர்களாக இருந்தாங்க. ஸோ அவங்க அவங்களுடைய எழுத்துக்கள் மூலியமா இந்த அண்ணாமலையார், இந்த நம்ம திருவண்ணாமலை அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த மகரிஷியோட புகழையும் வந்து அவங்க எழுத ஆரம்பிக்கிறாங்க. அதை நிறைய மக்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. படிச்சுட்டு ஒரு வாட்டியாவது இந்த இடத்துக்கு போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்க மனசுல உருவாக ஆரம்பிக்குது. இப்போ எப்படி வந்து நம்ம ஒரு ஒரு ஊருக்கோ ஒரு இடத்துக்கோ ஒரு கோயிலுக்கோ நம்ம வீட்டில் முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, இங்கே ஒரு வாட்டியாக நம்ம குடும்பத்தில் போயிட்டு வந்துடணும், அப்போ தான் வந்து உனக்கு வந்து வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராதுன்ற மாதிரிலாம் சொல்லி வைப்பாங்கல்ல. அந்த மாதிரி தெலுங்கு மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த எழுத்தாளர்கள் மூலியமா அது போய் சேர்ந்துருக்குது. அதை பார்த்து படித்த நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த விஷயத்த அப்படியே வந்துட்டு இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. நிறைய மக்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நேத்து கிடையாது, முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே தெலுங்கு மக்கள் அதிகமாக இங்கே வர்றதுக்கான காரணமாக இருந்தது அந்த எழுத்தாளர்.